சரி, இனி கிரேக்கம் செல்வோம் என்று முடிவெடுத்தார். நாதுராம் என்பவர் இயேசுவிடம் மிக நெருங்கி பழகியவர். அவரே இயேசுவை தகுந்த பாதுகாப்போடு அனுப்பவும் முடிவு செய்தார். இளஞ்சியையும் கிராம்பையும் ஏற்றிச் செல்லும் ஒரு கப்பல் கிரேக்கம் நோக்கி செல்வதை நாதுராம் அறிந்தார். குருஜி, தாங்கள் எப்போது சொன்னாலும் பயணம் தயாராக உள்ளது. இஸ்ரேல் நோக்கி செல்லும் சரக்கு கப்பல் ஒன்று ஆயத்தமாக இருக்கிறது. ஒரு மாத காலம் இங்குதான் நிற்கிறது. பேசிவிட்டேன். சிறிது பொன் கேட்கிறார்கள், அதுவும் ஆயத்தமாக இருக்கிறது. நன்று நாதுராம், மிகவும் மகிழ்கிறேன். உன் உதவியை என்றும் நான் மறக்க மாட்டேன். அதே கப்பலில் நான் பயணமாக சித்தமாக இருக்கிறேன். மீண்டும் இந்தியா வரும் வாய்ப்பு கிடைத்தால் உன்னை வந்து பார்க்கிறேன். அதுவரை என் தாயகத்தில் எனக்கு பணி இருக்கிறது. ஒருவன் நாதுராமிடம் ஓடி வந்தான். ஐயனே, திடீரென்று என் தந்தை படுக்கையில் விழுந்து விட்டார். ஒரு கையும் காலும் இயங்கவில்லை. என் தந்தையை காப்பாற்ற இவரை கூட அனுப்புங்கள். வருகிறேன் என்றார் இயேசு. அந்த வீட்டுக்கு இயேசு சென்றார். குடும்பத் தலைவன் படுத்த படுக்கையாய் கிடக்க சுற்றும் அவனது உறவினர்கள் காலடியில் சூழ்ந்திருந்தனர். இயேசு குடும்பத் தலைவன் அருகே சென்று அவனை தொட்டு உட்கார வைத்தார். பின் பச்சிலைகளை சேமித்து அரைத்து ஒரு மண்டலம் அவனை பருகச் செய்து முழுதாக அவனை குணப்படுத்தி உட்கார வைக்க குடும்பத்தினர் கை நிறைய பொன்னை கொடுத்தனர். இயேசுவை வாங்க மறுத்து, இது என் கடமை, நான் பொருள் வாங்க மாட்டேன் என்று மறுக்க, நாதுராமோ, ஐயா, தாங்கள் பயணிக்கும் காலம் வரை இது தேவை, வாங்கிக் கொள்ளுங்கள் என்க வேறு வழியின்றி இயேசு பொன் பெற்றார். அப்போது இப்படி நிறைய பேருக்கு நோய்களை குணமாக்கினார். அவர்களெல்லாம் இயேசுவுக்கு பொன் பொருள் கொடுக்க நாதுராம் கட்டாயப்படுத்தி அவர்களை வாங்க வைத்தார். உணவுக்கும் உடைக்கும் தேவை, வாங்கிக் கொள்ளுங்கள். இஸ்ரேல் செல்லும் வரை செலவுகளுக்கு அவரிடம் பணம் இருந்தது. அந்த நாள் வந்தது. இயேசு அனைவரிடம் விடைபெற்று அங்கிருந்து கிளம்பினார். நாதுராமோ, குருவே, உம்மோடு நானும் வர ஆயத்தமாக இருக்கிறேன். ஆனால் தாங்கள் அழைக்க மாட்டீர்கள். எனவே மறுமுறை நீங்கள் இந்தியா வரும்போது வர வேண்டும், என்னை பார்க்க வேண்டும். சீடனே, உன் பணி மெய்க்கத்தக்கது. எனக்கு அற்புதமான உதவிகள் செய்தாய். மறக்க மாட்டேன். விடைபெறுகிறேன். பிதா உன்னை ரட்சிக்கட்டும் என்றார்.